ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது பதிவு நாற்பத்தி எட்டு. Okay, example one point one eight sum பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். If the functions f such that R gives R is defined, f of x equal to two x plus seven x less than minus two. ரெண்டாவது x square minus two minus two less than or equal x less than three. three x minus two x greater than or equal three. Find the values of ன்னு கொடுத்து ஒரு நாலு கணக்கு கண்டுபிடிக்க சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா, சார்பு f such that R gives R என வரையறுக்கப்பட்டால் f, f of x உடைய ம- மதிப்பு இது கொடுத்துருக்கான். F of x கொடுத்துட்டு இதனுடைய மதிப்புகளை காண்க ம் சொல்றான். ஓகே, இப்போ சொல்யூஷன் சொல்லி தர போற பாரு- பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முதல் அடிப்படை ஒரு லைன் வச்சுக்கிறோம். இந்த லைன்ல ஜீரோ, இது ரைட் ஹேண்ட் சைடு, இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஓகே, இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடுல எப்பவுமே minus one, minus two, minus three, minus four, minus five, minus six, minus seven இப்படியே போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா plus one, two, three, four, five, six, seven இப்படி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம எஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபர்ஸ்ட் பாருங்க. இதுல முதல்ல ஒவ்வொன்றா பிரிச்சுக்கலாம். F of x f of x equal two x plus seven. இதோட எக்ஸ், இப்போ இந்த எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் கரெக்டா இந்த மூணு கொடுக்கப்பட்டதுல ஃபங்க்ஷன்ஸ் நம்ம கரெக்டா எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சா கணக்கு ஈஸியா போட்டுடலாங்க. இப்போ f of x equal two x plus seven, எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டை விட குறைவா இருக்கணும். மைனஸ் டூவை விட எக்ஸின் மதிப்பு குறைவா இருக்கணும். அப்போ மைனஸ் ரெண்டை விட குறைவா இருக்கிறதெல்லாம் பாருங்க. இப்போ எப்பவுமே வந்து மைனஸ்ல வரும்போது அதை விட குறைவான நம்பர்னா பெருசா போயிட்டே இருக்கும், அது சின்ன நம்பர். ஓகே, மைனஸ் டூவை விட சின்ன சின்ன number minus two, minus one, zero, one, two, three இதெல்லாம் வந்து பெரிய நம்பர். ஓகேங்களா? அப்போ மைனஸ் டூ தான் பெருசுன்றான். மைனஸ் டூவை விட சின்னதா இருக்கிறது பாரு. மைனஸ் டூ விட சின்னது இருக்கு three, minus three, minus four, minus five இப்படி போயிட்டு இருக்கிறது சின்ன number. Okay, minus three, minus four, minus five, minus six etcetera. Okay, ஒன்னு கண்டுபிடிச்சோம். அடுத்தது பாருங்களேன், f of x equal to x square, f of x equal x square minus டூன்றான். இதனுடைய எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம்.
பாருங்க, மைனஸ் டூவை விட பெருசா இருக்கணும், மைனஸ் டூவை விட பெரியதா இருக்கணும். ஆனா மைனஸ் டூ இருக்கணும்ன்றான். அப்ப மைனஸ் டூவை விட பெரிய நம்பரா இருக்கணும். பெரிய நம்பர்னா என்ன? மைனஸ்க்கு அடுத்து மைனஸ் ஒன், ஜீரோ, இதுதான் பெரிய நம்பர். ஓகே, அப்போ மைனஸ் டூ இருக்கணும். Minus two less than or equal, minus டூவை விட பெருசா இருக்கணும். அந்த எக்ஸோட மதிப்பு ஈக்குவலா இருக்கணும். அப்போ மைனஸ் டூ இங்க சமக்குறி வந்தா இந்த மைனஸ் டூ இங்க எழுதிக்கிறோம். அடுத்தது மூன்றை விட குறையணும், பிளஸ் மூணு, பிளஸ் மூணுன்றது இதுதானே. அப்போ இதுதான் நம்ம இதுல இருந்து இது வரையும் எழுத போறோம். இப்போ minus two, minus one, zero, one, two, இதுதான் நம்பர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, f of x equal equal three x minus two. இதோட எக்ஸோட மதிப்பு எக்ஸை விட எக்ஸோட மதிப்பு பாருங்க, எக்ஸோட மதிப்பு என்ன சொல்றோம்? மூன்றை விட பெருசா இருக்கணும், மூன்றை விட பெரியதா இருக்கணும். ஓகேங்களா? எக்ஸோட மதிப்பு எது? மூன்றை விட பெரியதா இருக்கணும். ஆனா மூணும் ஈக்குவல் சமமா இருக்கணும். அப்ப இங்க சமக்குறி வந்தனால இந்த மூணு எழுதிக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ. பெருசு தானே சொல்லியிருக்கேன். அப்ப பெரிய நம்பர் என்னென்ன number? Three, four, five, six etcetera இப்படி போயிட்டு இருக்கோம். ஓகே, இப்ப நம்ம எக்ஸோட மதிப்பை ஒவ்வொன்றுத்துக்கும் கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். இதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா நம்ம இங்க இதனுடைய மதிப்புகளை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? புரியுது இல்லைங்களா? மறுபடியும் சொல்றேன் கவனிங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் இங்க கொடுக்கப்பட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் இது வரக்கூடியது அந்த function. F of x equal to two x plus seven. எக்ஸோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா எக்ஸ் மைனஸ் ரெண்டை விட சின்னதா இருக்கணும். மைனஸ் ரெண்டை விட சின்ன, மைனஸ்ல எப்பவுமே மைனஸ் குறியீடு இருந்தா பெரிய நம்பர்ல அதை விட சின்ன நம்பராக தான் கருத முடியும். ஓகே, அப்போ மைனஸ் டூ விட சின்ன நம்பர் எதுன்னா minus three, minus four, minus five, minus six etcetera இது சொல்றோம். ஓகே, அடுத்து f of x equal x square minus two. F of x equal to x square minus டூன்னு சொல்லிட்டோம். எக்ஸோட மதிப்பு minus two less than or equal, minus two minus ரெண்டை விட பெரிதாக இருக்கணும் அல்லது சமமாக இருக்கணும் சொல்றோம். அப்போ மைனஸ் டூ இந்த ஈக்குவல் டு வந்தா இந்த மைனஸ் டூ எழுதிட்டோம். இதை விட பெரிய நம்பர் என்னன்னா எக்ஸ்ல மைனஸ் டூ விட பெரிய number minus one, zero, one, two. எதை விட சின்னதா இருக்கணும்ன்றா மூன்றை விட. அப்ப மூணை விட கம்மியா இருக்கணும். இதான ரெண்டு, ஒன்னு, zero, minus one, minus two நீங்க எழுதிட்டோம். ஓகே, மூன்றாவது பாருங்க, f of x equal three x minus டூன்னு எழுதிருக்கோம். இப்போ மூன்றை விட பெரியதா பெரியதாக இருக்கணும் அல்லது சமமா இருக்கணும். அப்ப மூணு சமக்குறியவர்கள்னா மூணு எடுத்துக்கிட்டோம். அதை விட பெரிய நம்பர் என்ன? த்ரீ அடுத்து four, five, six, seven etcetera அது எழுதும். இப்ப இதை எழுதிட்டோம். இதுக்கு கீழே நம்ம நாலு கணக்கு கொடுக்குறோம். அந்த நாலு கணக்கோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம்.
இப்போ எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஒன்று ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். இப்போ கணக்கில் பாருங்க, எஃப் ஆஃப் இந்த நாலு வந்து எங்க வருதுன்னு பாக்குறோம். என்ன நாலு? பிளஸ் நாலு. பிளஸ் நாலு பாரு, இதுல நாலு எங்க இருக்கு? எக்ஸோட மதிப்பு இதோ மூன்றாவதுன்னு இருக்கு. X equal to three four five six. அப்ப நாலுன்றது இங்க வருது இல்லையா? அப்ப நாலு எஃப் ஆஃப் எதுல வருது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் அந்த இது ஃபங்க்ஷன் எழுதுங்க, த்ரீ எக்ஸ் மைனஸ் டூன்னு எழுதிட்டோம். எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு தானே கேட்கிறான். அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த நாலை பிரதியிடுறோம். Substitute the value of four இந்த எக்ஸ். ஓகே, எக்ஸ் இருக்கிற இடத்துல எதை சப்ஸ்டிட் பண்றோம்? இந்த நாலை பிரதியிடுறோம். அப்ப எக்ஸ் எல்லாம் எங்க இருக்கோ அங்க நாலு சப்ஸ்டிட் பண்றோம். ஓகேங்களா? இங்க எக்ஸ், இங்க த்ரீ இன்டூ எக்ஸ்ன்னு இருக்கு. இப்போ அடுத்த step three three four are twelve minus two equal twelve இருந்து டுவெல் இருந்து டூ கிடைச்சா twelve minus two equal to ten. ஓகேங்களா? ஆன்சர் வந்தா f of four equal to ten. F of four equal to டென்னு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம் ஃபர்ஸ்ட்டுக்கு. அடுத்தது எஃப் ஆஃப் மைனஸ் டூவை கண்டுபிடிக்க போறோம். Next f of minus two. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூ பார்க்க போறோம். மைனஸ் டூ எக்ஸோட மதிப்பு மைனஸ் டூ எங்க இருக்குன்னு பாருங்க. அதான் x equal to minus two minus one zero one two. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல், அதுக்கு நேரம் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் என்ன இருக்கு? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூன்னு இருக்கு. அப்ப எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த மைனஸ் டூவை பிரதியிடுறோம், சப்ஸ்டிட் பண்றோம். ஓகேங்களா? எக்ஸ் இருக்கிற இடத்துல எதை சப்ஸ்டிட் பண்றோம்? மைனஸ் டூவை பிரதியிடுறோம். பிரதியிட்டோம்னா என்ன வருது பாருங்க. F of minus two equal minus two whole square minus two. So minus two whole square means minus two into minus two, that's equal to minus two whole square. சொல்ற ரஃப் ஒர்க் காலத்துல இது பண்ணிங்க, rough work. Okay, minus two square பண்ணா minus two into minus two. இந்த minus into minus plus two two are four, up two two are four. அப்போ மைனஸ் டூ ஸ்கொயர் பண்ணா ஃபோர் மைனஸ் டூ ஈக்குவல். இப்போ ஃபோர்ல இருந்து ஃபோர்ல இருந்து மைனஸ் டூவை கழிங்க. அப்ப என்ன வருது ஆன்சரு? டூ. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூவோட மதிப்பு டூ. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது கொஸ்டினும் முடிச்சோம், அதோட ஆன்சரும் கண்டுபிடிச்சோம். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கு நம்ம போகலாம்.
ஓகே, இப்போ தேர்ட் கொஸ்டின்ல தேர்ட் கொஸ்டின்ல function f of four plus two into f of one. இது என்னது? Two into f of one. இது இந்த இடத்துல தான் பிள்ளை கேர்ஃபுல்லா பார்க்கணும். என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே மல்டிப்ளை பண்ண பண்ண டூ எஃப் ஆஃப் ஒன்னோட மதிப்பு கண்டுபிடிச்சு அதை ரெண்டாவது மல்டிப்ளை பண்ணோம். ஓகேங்களா? இப்ப பார்க்க பாருங்க, இதுக்கு சொல்யூஷன்ஸ் பாருங்க, அழகா பாருங்க. எஃப் ஆஃப் ஃபோர், இப்போ ஃபோர் எங்க வருது? நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஃபோரு ஃபோருக்கு என்ன மதிப்போ அந்த மதிப்பை தூக்கி இங்க சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. சார் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் சார், நான் இன்னும் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறேன். சரி பண்ணி பாருங்க. இப்போ f of four f of four plus two into f of ஒன்னு. இப்போ எஃப் ஆஃப் ஃபோர் எங்க இருக்கு பாருங்க. எஃப் ஆஃப் ஃபோர், ஓ இங்க இருக்கு பாருங்க. ஃபோர் த்ரீ எக்ஸோட மதிப்பு த்ரீ கமா ஃபோர். அப்போ அதுக்கு த்ரீ எக்ஸ் மைனஸ் டூன்னு எழுதிக்கங்க. Three x minus two, okay, plus two. நான் சொல்லியிருக்கேன் இங்க என்ன இருக்குன்னு அர்த்தம், இன்ட்டு. அப்போ இது தனியா வச்சுக்கோ. டூ இன்ட்டு எஃப் ஆஃப் ஒன்னு, ஒன்னு எங்க இருக்கு பாருங்க, அதோ இங்க ஒன்னு இருக்கா? அப்ப எஃப் ஆஃப் எக்ஸ்ல இதுல வந்து ஒன்னு. ஓகே, அப்போ அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ்னா இதுதான் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூன்னு எழுதிக்கிறோம். ஓகே, இப்போ எக்ஸ் இருக்க இது பாருங்க, இதுக்கு இது நல்லா கவனிச்சுங்க. இந்த எஃப் ஆஃப் ஃபோரோட ஃபங்க்ஷன் தான் நம்ம த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ எழுதிக்கிறோம். எஃப் ஆஃப் ஒன்னு தான் இதை எழுதிருக்கிறோம். அப்போ இதுக்கு எக்ஸ் இருக்கிற இடத்துல நல்லா கவனி, எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த ஃபோரை சப்ஸ்டிட் பண்றேன். அதே போல ஒன்னு எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த ஒன்னை சப்ஸ்டிட் பண்றேன். நல்லா கவனிச்சுங்க, புரிஞ்சுங்களா? எக்ஸ் இருக்கிற இடத்துல எதை சப்ஸ்டிட் பண்றோம்? ஒன். இப்போ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல ஒன்னு சப்ஸ்டிட் பண்றோம். இந்த எக்ஸாம்ல நீங்க ஆரோ மார்க்லாம் போடக்கூடாது, அப்படியே அழகா போடுங்க. இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க. Three into four, three into four minus two, இது ஒரு பிராக்கெட்ல முடிச்சுக்கிறோம். பிளஸ் டூ இன்டூ எக்ஸ் என்ன சப்ஸ்டிட் பண்ணா ஒன்னு ஸ்கொயர் மைனஸ் டூ. பாருங்க, புரியுதா? பாரு, சூப்பர் குட், புரியுதா? ஓகே, அடுத்தது பாருங்க. Three into four sir twelve minus two, இது ஒரு பிராக்கெட் முடிச்சிட்டோம். அடுத்தது இங்க பிளஸ் சைன் இருக்கு, பிளஸ் போடுவோம். டூ ஒன்னு ஸ்கொயர் பண்ணா ஒன்னு மைனஸ் டூ, ஒன்னு ஸ்கொயர் பண்ணா ஒன் மைனஸ் டூ. அடுத்த ஸ்டெப் பாருங்க, டுவெல்ல டூ போனா டென். நம்ம தான் எஃப் ஆஃப் ஃபோர் டைரக்டா கூட எடுத்து நம்ம டென்னு கூட சப்ஸ்டிட் பண்ண ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம், அதை எடுத்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம்.
பிளஸ் இங்க டூ இன்டூ மைனஸ் ஒன். அடுத்த ஸ்டெப் டென். இந்த மைனஸையும் பிளஸையும் மல்டிப்ளை பண்றோம். பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ். அப்ப two two sir sorry plus into minus minus சொல்லிட்டோம். இப்போ two into one sir two. அப்ப ஆன்சர் என்ன வரும்? டென்னுல இருந்து மைனஸ் டூ இருக்குது, பிளஸ் டென்னு, இது மைனஸ் டூ. அப்ப ஆன்சர் என்ன வரும்? எயிட். எயிட். புரியுதா பிள்ளைங்களா? F of four plus two into f of ஒன்னோட மதிப்பு எட்டு. ஓகேங்களா? மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனிங்க. எஃப் ஆஃப் ஃபோரோட ஃபங்க்ஷன்ஸ் எடுத்து எழுதுகிறோம். எஃப் ஆஃப் ஃபோர் ஃபோர் எங்க வருதுன்னு பாக்குறோம். எக்ஸோட மதிப்பு எங்க இருக்குன்னு பார்த்தா இதுல இருக்கு. அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் எடுத்து எழுதிக்கிறோம். அதே போல ஒண்ணு எங்க வருதுன்னு பாக்குறோம். அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் இங்க எடுத்து எழுதிக்கிறோம். இங்க டூ இன்டு டூ இன்டு, அதனால இங்க பிராக்கெட் போட்டு இதனுடைய மதிப்பை சப்ஸ்டிட் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஒன் மைனஸ் டூன்னு வருது. இந்த ஒன் மைனஸ் டூவை இதுல இருந்தா மைனஸ் ஒன்னு. அப்புறம் இந்த டூ இந்த மைனஸ் ஒன்னு மல்டிப்ளை பண்ணா மைனஸ் டூ. இந்த டுவெல் மைனஸ் டூவை லெஸ் பண்ணா டென்னு. லாஸ்ட் டென்னுல இருந்து மைனஸ் டூ லெஸ் பண்ணா எயிட். ஓகேங்களா? மூன்றாவது விடையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதுவும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது எது இருக்கு? ஃபோர்த் இருக்கு. இப்ப ஃபோர்த் சொல்யூஷன் போகலாங்களா? ஓகே, அடுத்தது என்ன எத்தனாவது சம் பார்க்கணும்? Fourth sum. Okay, இதுல நான்காவது கணக்கு. இதுல பாருங்க, நியூமரேட்டர் டினாமினேட்டரோட மாதிரி கொடுத்துட்டான். அப்ப சார் இவ்வளோ கண்டுபிடி ஒண்ணுமே இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து நியூமரேட்டர் எடுத்து கண்டுபிடிச்சு வச்சுக்கோ, அடுத்து டினாமினேட்டர் எடுத்து கண்டுபிடிச்சுக்கோ. கண்டுபிடிச்சு அதை அதனுடைய மதிப்பு எடுத்து அதை சப்ஸ்டிட் பண்ணிட்டா உங்களுக்கு ஆன்சர் ஈஸியா சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே, இங்க பாருங்க சொல்யூஷன். இப்ப நியூமரேட்டர் ஃபர்ஸ்ட் பார்ட் நான் எடுத்துக்கிறேன். F of one minus three இங்க இன்டூ இருக்கு இல்லையா, எஃப் ஆஃப் ஃபோர். உனக்கு ஏற்கனவே எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருப்பேன் இல்லையா, அந்த ஆன்சரை அப்படியே கூட எடுத்து சப்ஸ்டிட் பண்ணிக்கோ. இப்ப f of f of one f of ஒன்னோட மதிப்பு என்னன்னு பாக்குறோம். பாருங்க, ஒண்ணு எங்க வருது பாருங்க, ஒண்ணு எங்க வருது வருது ஆஹ் இங்க வருது இல்லையா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ அந்த ஃபங்க்ஷன் எழுதிட்டோம். Minus three into f of ஃபோருக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சுக்கிறோம். ஞாபகம் வச்சுக்க, திருப்பி திருப்பி எது கண்டுபிடிக்கணும்? இல்ல சார் நான் கண்டே பிடிப்பேன்னா கண்டுபிடிச்சிக்கோ. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சா அதை எடுத்து டைரக்டா சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப த்ரீ இன்ட்டு எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு இது எக்ஸ் ஸ்கொயர். இந்த இதுல சப்ஸ்டிட் பண்ணுங்க. One minus two minus three into ten sir thirty. இங்க என்ன வருது? Minus one minus thirty. இப்போ ரெண்டு குறியும் சமமா இருக்கு இல்லையா? இங்கேயும் மைனஸ் இருக்கு, இதுவும் மைனஸ். நல்லா கவனிங்க, இந்த ஏரோ மார்க்லாம் போடக்கூடாது நோட் இதுல ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது நீங்க. ஓகேங்களா? மைனஸ் ஒன் மைனஸ் தேர்ட்டி. அப்ப ரெண்டு குறியும் சமமா இருந்தா ரஃப் ஒர்க் காலத்துல பாருங்க, மைனஸ் தேர்ட்டி minus one. அப்ப என்ன வரும்? Minus thirty one. இப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் தேர்ட்டி ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். எதுக்கு? F of one minus three f of four. அது எழுதுங்க. F of one minus three f of four equal answer என்ன அதுக்கு? Minus thirty one. Minus thirty one. Okay, அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? F of minus three. F of minus three. F of minus three எங்க வருது பாருங்க. இப்போ மைனஸ் த்ரீ எங்க இருக்கு? அதுவும் இதுல இருக்கு. அப்போ அதோட எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ கண்டுபிடிக்கிறோம். இந்த எஃப் ஆஃப் த்ரீ எதுல இருந்தது? Functions f of x equal two x plus செவன்ல இருந்தது இல்லையா? இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் த்ரீயை சப்ஸ்டிட் பண்ண போறோம். எக்ஸ் இருக்கிற இடத்துல எதை சப்ஸ்டிட் பண்ண போறோம்? Minus three. Okay, f of minus three equal two into minus three plus seven. இப்போ plus into minus minus six plus seven equal to one. ஓகேங்களா? மைனஸ் சிக்ஸ் பிளஸ் செவன் பிளஸ் ஒன்னு. அடுத்தது நமக்கு என்ன இப்ப தேவை? Therefore இப்போ இதனுடைய மதிப்பு இது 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 நியூமரேட்டர் பார்ட், இது சாரி இது வரையும் நியூமரேட்டர். இப்போ நியூமரேட்டர் வேல்யூ என்ன? இது. ஓகேங்களா? Therefore therefore கணக்கு எழுதிக்க. F of one minus three f of four by f of minus three. இப்போ இதோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிடலாங்களா? எஃப் ஆஃப் ஒன் மைனஸ் இந்த நியூமரேட்டரோட வேல்யூ என்ன? Minus minus thirty one minus thirty one இல்லையா? Minus thirty one divided by f of minus த்ரீக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? One. F of my f of minus த்ரீயோட மதிப்பு ஒன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஒன் போடுறோம். இப்போ minus thirty one divide by one equal minus thirty one. இதுதாங்க ஆன்சரு. ஓகேங்களா? எவ்வளோ கண்டுபிடிச்சு எழுதிட்டோம். இப்ப நல்லா புரியுது இல்லையா? இப்ப லாஸ்டா என்ன பண்ணணும்னா, இப்ப எக்ஸாம்ல உட்காந்து பேப்பர் திருத்துறாங்க மாஸ்டர். அப்ப பேப்பர் திருத்தும் போது ஆன்சர் தானே பார்க்க பார்த்து கடகடன்னு திருத்துவாங்க. அப்ப நம்ம நாலு கணக்குடைய ஆன்சரும் அழகா எழுதி பாக்ஸ் கட்டிடலாம். அவன் எத்தனை கணக்கு கேட்கிற? மூணு கேட்டா மூணுடைய ஆன்சரும் எழுதி அழகா கீழே பண்ணலாம். நாலு கேட்டா நாலு. ஓகே, இப்ப ஆன்சர் கடைசியா எழுதலாங்களா?
ஓகே, இப்ப நாலு ஆன்சரும் அழகா எழுதி காட்டிடலாம். ஓகே, எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? டென். எஃப் ஆஃப் மைனஸ் டூவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? டூ. எஃப் ஆஃப் மைனஸ் டூவோட மதிப்பு டூ. அடுத்தது f of four plus two into f of ஒன்னோட மதிப்பு எயிட். ஓகேங்களா? அடுத்தது f of one minus three f of four divide by f of இதனுடைய மதிப்பு மைனஸ் தேர்ட்டி ஒன். இதுக்கு ஒன், இது டூ, இது த்ரீ, இது ஃபோர். இவ்வளவுதாங்க. அழகா என்ன பண்றீங்க, ஒரு பாக்ஸ் கட்டி அழகா உங்களுக்கு எக்ஸாம் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது ஈஸியா இப்படி பண்ணிட்டா பசங்க என்ன பண்ணுங்க, டென்னு டூ ஆன்சர் கரெக்டா டிக் போட்டு மார்க் கொடுத்துருவாங்க. ஓகே, இது ஃபைவ் மார்க் கொஸ்டின், அதனால நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நல்லா தெளிவா சொல்லி கொடுத்துறேன். இதே போல ஒரு எக்ஸசைஸ்லயும் இருக்கு அந்த சம்மு. அடுத்த வீடியோவில் அந்த சம் இது ரிலேட்டடா அப்படியே நான் நடத்துறேன். ஓகேங்களா? எக்ஸசைஸ் இருக்கிற சம் இதுக்கு ரிலேட்டடா அப்படியே ஒன் பை ஒன்னா இருக்கும். நீங்க அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். திருப்பி திருப்பி வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்து நல்லா புரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய சேனல் பேரு Ravi Kalvi சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நாங்க எடுக்கக்கூடிய பதிவுகளை உடனுக்குடனே நீங்க அறிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்ச உடனே அந்த சம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். Okay, thank you very much. Bye.